பல்லுல மாட்டிக்கிச்சு.
இவங்க எல்லாரையும்.
ஆமா கரெக்ட்.
தேர்தல் அறிக்கையில்
கலாட்டா கலாட்டா கலாட்டா.
ரோஷன்,
என்ன வேதி?
இந்த நகைகளை உங்க அப்பா அம்மா கையில கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு எங்க அப்பா சொல்லி அனுப்புனாரு. அவங்க இல்லங்கிறதுனால மூத்த மாமா மாமி கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கணும் ரோஷன். இதுல யார் உங்க மூத்த மாமா?
சம்போ மகாதேவா.
ஓஹோ, தோ வரேன்.
அம்மாடி, மூத்த மாமா நான் தான்.
10 வருஷத்துக்கு முன்னாடி 50 வயசு ஆயிடுச்சு.
நான் துபாய்க்கு போன 25 வருஷத்தை நீ கூட்டல. அப்படின்னா இப்ப எனக்கு 75 வயசு.
வயசுல நீ உயிரோட இருக்க மாட்டியா?
அம்மாடி அம்மாடி, எனக்கு வயசு கம்மி மாதிரியே தெரியும். ஆனா இந்த குடும்பத்துக்கே பெரிய மாமா நான் தான். அதனாலதான் இந்த குடும்பமே என்ன மாமா பையாம்பாங்க.
பொய்.
ஆமா, அதான் அப்படி கூப்பிட்டுருப்பாங்க.
மருமகனே, இப்பவே எனக்கு 70 வயசு ஆகுது. இன்னும் நான் ஒரு 20 வருஷம் இருப்பேன்.
அதுக்கு உன் உடம்புல முதல்ல தெம்பு
இருக்கு.
ஓ, அதெல்லாம் இருக்கு உங்ககிட்ட.
லேடிஸ் முன்னாடி இப்படி நடக்கிறது அநாகரிகம். ஏய், அந்த கருமத்தை ஏன்டி நீ பாக்குற? நான் சொல்றது கேளு. என்ன
இந்த வழிமுறையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணவே வேண்டாம். ஏன் சொல்றேன்னா, ஆபரணமும் அணிகலனும் மணிகலனும் இல்லாத ஒரு மாளிகையில் மந்திர யந்திர தந்திர அந்தர பெல்ட் அடிக்கிற அனைத்து சக்திகளும் செயல்படும் ராமா ஸ்ரீ ராமான்னு சொல்லியிருக்கிறாரு கொல்லிவாய் பிசாசு, கொல்லிமலை சித்தர்னு. உறவுகளை பலப்படுத்த ஆடை ஆபரணங்களை வழங்க வேண்டாங்கிறது இங்க என்னோட முடிவு.
வழங்குனா
கிழங்கு இறங்கிடும், அது உத்தரவு போயிடும்.
யாருக்கு?
பூத கணங்களுக்கு.
ஐயோ, எனக்கு
பாத்தியா, என் ஃபேமிலிக்கு ஹியூமர் சென்ஸ் அதிகம். சில நேரத்துல எனக்கே தோணும் இது என் குடும்பம் இல்லையோன்னு. உனக்கும் அப்படி தோணுது இல்ல? அதனால நம்ம நல்ல நேரம் பார்த்து நல்ல நாள்ல ஆடை ஆபரணம் எல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கலாம். அது வரைக்கும் இதை பாதுகாப்பா உன்னோட ரூம்லயே வச்சுக்கோ. வா. இதுல எந்த மாமன்டா மூத்தவன்னு முந்தினது?
அது இந்த பச்சை சுப்பா தான்.
அம்மாடி,
கிழக்கு பார்த்து நின்னு இதை நீ வாங்கிக்க. அதுதான் அபச்சாரம். ஆச்சாரம்.
வாங்கிக்க வாங்கிக்க.
என்னது இது?
அது சஸ்பென்ஸ் அப்புறம் தெரியும்.
வாங்கிட்டா வாங்கிட்டா.
இப்ப அந்த மலையும் வாளும் அந்த மாலையையும் வளையலையும் எங்க கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி.
ஆனா ரோஷனும் சாமியும்
என்ன சாமி என்ன ரேஷன்? சரி, அப்ப ஏன் எங்க கிட்ட இருந்து தட்சணை வாங்கின? தட்சணை வாங்கினா கண்டிப்பா நகையை கொடுக்கணும், இல்லைன்னா சாபம் தான் கிடைக்கும். பெரிய பிரச்சனை ஆயிடும் இல்லடி.
ஆமா,
போய் எடுத்துட்டு வா.
சீக்கிரம் சீக்கிரம்.
மாமா,
மருமகன் நகையெல்லாம் என்கிட்ட கொடுக்கணும்ன்றா. பாவம், வாங்கிக்கவா?
என் கையால ஒரு புடவையும் வளையலும் என் மாமனுக்கு நான் தரட்டா?
அப்படியெல்லாம் நீங்க ஒண்ணும் கஷ்டப்பட வேண்டாம்.
வேணும் வா.
எனக்கு தெரியும், என் முதுகுல ஏறி விளையாடத்தானே.
வாங்க மாமா. இப்போ நீங்க இங்க வரீங்களா இல்ல நான் அங்க வரட்டுமா?
எதுக்குப்பா நீங்க வந்து கஷ்டப்படுற? நானே அங்க வர்றேன். இல்ல
சீக்கிரம் வாங்க.
மருமக கோச்சுப்பான், நான் போயிட்டு வந்துடுறேன்.
கூப்பிட்டோன்னு வரமாட்டேன்.
எங்க கூட்டிட்டு போறீங்க?
ஒரு நிமிஷம் இருங்க. மாமா கொடுத்ததெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
இருக்கு மாப்ள. அடிக்கடி இப்படி கூப்பிட்டு நீ கொடுத்துக்கிட்டே இரு, நான் வாங்கிட்டு போறேன், எந்த பிரச்சனையும் இருக்காது. புடியண்டி. ஆமா, மாமாங்கிற வேஷத்துக்கு கூட மரியாதை கொடுக்காம மாத்திட்டா.
மாமோய், புடவை வேஷ்டி வாங்கி ஆசீர்வாதம் கொடுக்க போறீங்கல்ல? எனக்கு தெரியும் வேதிகா அது மொத்தத்தையும் என் கையில கொடுத்து வச்சிருக்கா. நான் தரேன் வாங்க. ஏன்னா எனக்கும் அர்ஜென்ட்டா உங்ககிட்ட இருந்து ஆசீர்வாதம் தேவைப்படுது. வாங்க வாங்கத்த, போங்க போங்க.
ஒரு நிமிஷம்
கொஞ்சம் விட்டா. உங்க எல்லாரையும் இங்க வர வச்சது ரொம்ப ரகசியமா ஒரு அட்வைஸ் பண்ணத்தான். இனிமே நீங்க யாராவது இந்த மாதிரி தரங்கட்ட வேலை செஞ்சீங்கன்னா தூக்கி போட்டு தரையில அடிப்பேன். விருப்பம் இல்லைன்னாலும் நீங்க எல்லாரும் தான் என்னோட சொந்தக்காரங்கன்னு நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்ட சொல்லி நம்ப வச்சுட்டேன். இனி அந்த நம்பிக்கையை கெடுக்காம பாத்துக்க வேண்டியது என்னுடைய கடமையா நான் நினைக்கிறேன்.
இதுல எங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
பிரயோஜனம் இருக்கு. ஒரு நாளைக்கு 1500 ரூபா சம்பளம்.
1500?
அப்புறம் சந்தர்ப்பவசத்தால ஏற்படுற உணர்ச்சி பாவங்களுக்கு உதாரணமா சிரிப்பு, அழுக, அட்டகாசம். டெய்லி 50 ரூபா பேட்டா எக்ஸ்ட்ரா. இதுல முக்கியமான விஷயம், உங்களுக்குள்ள இருக்கிற உறவுகளை பத்தி நீங்கெல்லாம் சரியா தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
ஓகே,
அது சரி. இந்த குடும்பத்தோட பாரம்பரியம், கௌரவத்தை பத்தி குரு உங்களுக்கு புரிய வைப்பான்.
ஏய், அங்க மாட்டு.
அம்மா,
ஊரையே உட்கார வச்சு எங்க அக்கா சோறு போட்டா, இன்னைக்கு அவ வீட்லயே தொங்குது அவ செத்த போட்டா.
எதுக்கு மாமி இப்ப அதை பத்தி எல்லாம் பேசிக்கிட்ட?
இந்த அழுகைக்கு எக்ஸ்ட்ரா பேட்டா போட்டு கொடுத்துருங்க.
பாவம் மாமி இன்னும் அந்த ஷாக்ல இருந்து ரெக்கவர் ஆகல. டெய்லி ஒரு 5 நிமிஷம் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் தனியா மனசை விட்டு பேசலன்னா அதுக்கப்புறம் எனக்கு அந்த நாள் பூரா நிம்மதியாவே இருக்காது.
குத்திடுவேன் இட்லி குண்டா. அண்ணே கொஞ்சம் இங்க வாங்களேன்.
வேதிகா, இவங்க தான் என்னோட கசின்ஸ்.
வாங்க வாங்க.
என்னடாச்சு?
இந்த வாண்டு இவனுக்கு யாரு அம்மாவா நடிக்கிறாங்க யாரு அப்பாவா நடிக்கிறாங்கன்னு கேக்குறான். அவனுக்கு செட் ஆகலன்னா நடிக்க மாட்டானா?
டெய்லி பேமெண்ட்டுக்கு வந்தவங்க இதெல்லாம் ஏன் கேக்குற?
இது சித்தப்பாவோட பசங்க, இது பெரியப்பாவோட பசங்க, இது மாமாவோட பசங்க, இது கோவிந்தனோட பசங்க. இதுங்கெல்லாம் யாருக்கு பிறந்ததுன்னே தெரியல. இல்ல பேரண்ட்ஸ் தெரியலன்னு சொன்னேன்.
ஏய், உன் பேர் என்னப்பா? உன் பேரு அப்துல்லா.
அப்துல்ங்கிறது செல்லமா கூப்பிடுறது, ஒரிஜினல் பேரு சசாங்க். ஹரிச்சந்திரனுக்கு பிறந்தவர். உண்மையை தான் பேசுவாரு.
உன் பேர் என்ன? என்ன கிளாஸ் படிக்கிற?
சும்மா சொல்லக்கூடாது.
உன் பேர் என்ன?
இருக்காங்க மச்சான்.
நீ எந்த கிளாஸ் படிக்கிற?
என்ன பேச்சு?
ஓஹோ,
இவ்வளவு கெட்ட வார்த்தை சத்தியமா எனக்கு கூட தெரியாது.
மணி, குழந்தைங்க உள்பட எல்லாருமே ஃப்ராடுங்க. அதனால நம்ம மலேசியன் ட்ரீட்மெண்ட்டை கூடிய சீக்கிரம் இங்கேயும் ஆரம்பிச்சாகணும்.
பாய், புரியலையே.
இந்த வீட்டோட ஒவ்வொரு மூலையிலையும் சிசிடிவி செக்யூரிட்டி கேமராஸ் வைக்கணும். கூடவே மைக்கும். இவங்கெல்லாம் என்னென்ன பேசுறாங்க என்னென்ன செய்யறாங்கன்னு தினமும் கண்காணிக்கிறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
ரோஷன், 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 ரோஷன்.
என்ன விதி?
ரோஷன், நான் மூத்த மாமா மாமிக்கு குடுக்கணும்னு எடுத்து வச்சிருந்த மாலையும் வளையலும் காணோம்.
மாலையும் வளையலுமா? அது எங்க போயிட போகுது? இங்கதான் எங்கேயாவது இருக்கும். வெதிகா, நீ கோயிலுக்கு போதானே ரெடியான? நீ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள நான் அந்த மாலையும் வளையலையும் கண்டுபிடிச்சு வைக்கிறேன்.
ஆனா ரோஷன்,
அட என் பேச்சுல நம்பிக்கை இல்லையா? நீ தைரியமா கோயிலுக்கு போயிட்டு வா சொல்றேன். பிளேட் இல்ல மணி, நீ வேதிகாவை கோயிலுக்கு கூட்டிட்டு போ.
சரி போறேன், வாங்க.
கேமராவெல்லாம் மறைச்சு வச்சிருக்காங்க பாய். அவனுங்க லேசுப்பட்டவனுங்க இல்ல.
அடுத்து என்ன செய்யணும்னு நான் சொல்றேன்.
ஏய், போலீஸ் ஜீப் வந்திருக்கு, சீக்கிரம் வா.
அசையாத, பாஞ்சிட போகுது. ஐயோ நான் இல்ல, நம்ம சைஸ பார்த்து எலும்பு நடிச்சு கபில போகுது. ஐயோ, இந்த வாய்க்கோ.
நான் புடிச்சுக்கோ.
இது உங்களுக்கு சொல்லுங்க.
இல்ல, ஆமா என்னோட.
கொஞ்சம் ஜாக்கிரதையா வச்சுக்கலாம்ல. இந்தாங்க. இப்படி அடிக்கடி என்னால உதவ முடியாது. நீங்க வேற அழகா இருக்கீங்க. சரி வரேன். நல்ல வேலை வேற யாரும் பார்க்கல.
இந்தாங்கக்கா, இதை மறைச்சு வச்சிருங்க.
அங்கே என்ன இல்ல. ஐயோ அழாதீங்க, நான் வந்தது அதுக்காக இல்ல. இந்த மாதிரி ஒரு பொண்ணு அழுத கேஸ்ல 6 மாசமா என் தொப்பையை கட்டிட்டாங்க. இப்பதான் மாட்டிருக்கேன். ஐயோ.
What a family, what a family.
என்ன இங்க பார்த்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க.
நீயும் என்ன பார்த்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லிடாத.
அட, என்ன இங்க பார்த்த விஷயத்தை வேற யார்ட்டையும் சொல்லிடாதீங்க.
நீ என்ன பார்த்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லிடாத.
அட, நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கவே இல்ல.
அட, நம்ம ரெண்டு பேரும் தான் பார்த்துட்டுமே.
அட, நம்ம ரெண்டு பேரும் இங்க பார்த்துக்கவே இல்ல.
நான் இந்த பக்கம் இறங்கி வரும்போது பார்த்தேன்டா.
போயா போயா.
என்ன ஏய் தம்பிக்கு வா. என்ன விஷயம்?
நான் யாருக்கும் தெரியாம இங்க இருந்து ஓடி போறேன்.
ஓஹோ, அப்படின்னா ஒரு வேலை பண்ணு, இதையும் கையோட எடுத்துட்டு போயிடு.
என்னது?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, நான் கொடுக்குற உனக்கு கிஃப்ட் எடுத்து போயிடு, எடுத்து போயிடு.
Thank you.
நல்லா இருக்கட்டும்.
ஐயோ ஐயோ, நாய் நாய் என்ன கடிக்க வருது.
No no sir,
இந்தாங்க மாலை. இந்த திருடன் ஓட்ட பிரிச்சுட்டு ஓட பார்த்தான். எங்க ஜிக்கி விடுமா? இவனை போஞ்சு போய் அங்கேயே கவிருச்சு. ஏய் பேச பேச.
சார், இவர் நீங்க நினைக்கிற மாதிரி
ஒண்ணும் பேசாதீங்க பேசாதீங்க. நான் இவனை விடவே மாட்டேன். கொண்டு போய்கிட்டே இருப்பேன், போய்கிட்டே இருப்பேன்.
சார்.
நான் இல்ல, நான் திருடன் இல்ல சார்.
ஏய் என்னடா திரும்பி திரும்பி நடடா நடடா. ஏய் போட்டு
நான் இல்ல, நான் இல்ல, என்ன விட்டுருங்க.
ஐயோ மாமா.
நட
சார்,
வேதிகா வேதிகா சொல்லுமா.
போடா.
ரோஷன், அவங்க ஏன் மாமா?
அது வேதிகா, இந்த மாலை மாமா கையில இருந்துதான். நான் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி போலீஸ் கிட்ட சொன்னேன். ஆனா போலீஸ் அதுக்குள்ள.
My God, என்ன ஆச்சு மாமாக்கு? அந்த பிசினஸ்ல லாஸ் ஆனதுல இருந்து அவர் அப்படித்தான். நீங்க தான் அவர் எப்படியாவது வெளியில கூட்டிட்டு வரணும். நான் வேணும்னா அவருக்கு ஜாமீன் தரேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். ஸ்டேஷன்ல சின்ன ஒரு ஃபார்மாலிட்டிஸ், அவ்வளவுதான். நீ தைரியமா இரு, நான் நிச்சயமா மாமாவோட தான் வருவேன். ஓகே.
ஓ வேதிகா, உங்க குடும்பத்துல திருட்டு பசங்க இருக்கிற விஷயத்தை நீ எங்க கிட்ட மறைச்சிருக்க வேண்டாம்.
கரெக்ட். எங்க குடும்பத்தோட social status, political satire, population explosion, இதெல்லாம் உனக்கு தெரியலனா எப்படி?
மொத்தம் 3 வருஷம் இருக்க மறந்துட்டியம்மா.
இங்க யாராவது இருக்கீங்களா? வணக்கம். நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வரோம். இந்த பத்திரிகை விளம்பரத்தை பார்த்தோம். எங்கள் மகன் 3 வயசில் காணாமல் போயிட்டான். அவன்தானா இவன்னு?
இந்த ஆளை பின்பக்கமா உள்ள கூட்டிட்டு போ, சீக்கிரம்.
ஒரு சந்தேகத்தை தீர்த்துக்கலான்னு வந்தோம். ஆனால் இங்கே வந்து சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்து விவரங்கள்லாம் தெரிஞ்ச பிறகு எங்களுடைய எல்லா சந்தேகமும் தீர்ந்து போயிடுச்சு. மன்னிச்சிருங்க, வருத்தப்படாத. நம்மளுடைய மகன் இதே போல புத்திசாலியா எங்கேயாவது உயிரோடு இருப்பான். அப்படிதான் நாம நினைச்சுக்கணும். வா.
வேதிகா, நான் வேதி.